Kovai Peelamedu கிழக்கு பகுதியில் மாநகராட்சி சார்பில் 92 லட்சம் ரூபாய் செலவில் குழந்தைகள் மற்றும் மகளிருக்கான பிரத்யேக பூங்கா உள்ளது. வடக்கு மண்டலத்தில் Pioneer Mill Road railway gate அருகில் கருப்பண்ண கவுண்டர் லேஅவுட்டுக்கு அருகில் 118 சென்ட் பரப்பில் உள்ள இந்த பூங்காவை சுற்றுவட்டாரத்தில் உள்ள சுமார் 5000 பேர் பயன்படுத்துகிறார்கள். 91.80 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பூங்காவில் நடைபாதை, மின்விளக்கு வசதிகள், சுற்றுச்சுவர், தண்ணீர் வசதி, 3 நிழற்கூடம், குழந்தைகள் விளையாட்டு திடல், கழிப்பிடம், புல்வெளி, செயற்கை நீரூற்று, 400 மீட்டர் நீளத்தில் நடைபயிற்சிக்கான நடைபாதை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மகளிருக்கான உடற்பயிற்சி கூடம் அனைத்து உபகரணங்களுடன் 17.5 லட்சம் ரூபாயில் அமைக்கப்பட்டுள்ளது. இவ்வளவு அடிப்படை வசதிகள் இருந்தும் இதில் எதுவுமே பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளது.
இங்கே வந்து கற்பனை லேஅவுட் பகுதியில் 1.25 ஏக்கரில் மகளிர் பூங்கா இருக்குது. இந்த பூங்கா வந்து 92 லட்சத்தில் கெட்டப்பட்ட பூங்கா. இங்கே நடைபாதை, மகளிர் நடக்கக்கூடிய அளவுக்கு நடைபாதை வசதி இருக்குது. அப்புறம் மேலும் சிறுவர்கள் விளையாடக்கூடிய பூங்கா. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சிறுவர்கள் வந்து பயன்படுத்த முடியாத அளவுக்கு ரொம்ப கொஞ்சம் விளையாட்டு உபகரணங்கள் மோசமான நிலையில் இருக்குது. மேலும் இந்த மகளிர் உடற்பயிற்சி கூடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமாக பூட்டியே கிடக்குது. அதனுடைய உபகரணங்களும் கொஞ்சம் மோசமான நிலையில் தான் உள்ளது.
இப்போ நிறைய பொதுமக்கள் வந்து இங்கே வாக்கிங் போயிட்டுருக்குறாங்க. இங்கே வந்து எங்களுக்கு வந்து இந்த gym வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி கொடுத்தீங்கன்னா பரவாயில்லைங்க. 4-5 வருஷமாச்சு க்ளோஸ் பண்ணி, அது கொஞ்சம் நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு பரவாயில்லைங்க. குழந்தைங்க இப்போ கொஞ்சம் நிறைய பேர் வந்துட்டு தாங்க, இப்போ வர்றதில்லைங்க. இந்த பிரச்சனைனால தான் வர்றதில்லை. இங்கே இருக்கிற லைட் எல்லாமே கொஞ்சம் எதுவுமே எரியறது இல்லைங்க. அதெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்கணும். அப்புறம் அந்த குழந்தைங்க விளையாடுற உபகரணங்கள் எல்லாமே பழுதாக இருக்குது, எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கணுங்க.
இங்கே பார்க்கில் ஒன்றும் பராமரிப்பு சரியில்லைங்க. நிறைய பாம்பு சுற்றுதுங்க. முந்தா நாளும் கூட ஒரு பாம்பு வந்து பிடிச்சோங்க. அந்த பக்கம் ஏறி வந்துடுச்சுங்க. அப்போ வந்து பிடிச்சோம். அதனால் கொஞ்சம் குழந்தைகள்லாம் வர்றதுக்கு பயக்கிறாங்க. ஆமாம்.
மின் வயர்களை உரசும் மரங்கள், புதர்மண்டி இருக்கும் இடம், எரியாத மின் விளக்குகள், தேங்கியிருக்கும் தண்ணீர், செயல்படாத செயற்கை நீரூற்று, 8 ஆண்டுகளாக பூட்டியே கிடக்கும் உடற்பயிற்சி கூடம், ஆங்காங்கே வெளியே தெரியும் மின் வயர்கள், தூக்கி வீசப்பட்ட சோலார் பேனல்கள், இரவில் நடக்கும் சமூக விரோத செயல் என பூங்காவின் குறைபாடுகளை அடுக்கிக் கொண்டே போகலாம்.
இன்னும் சில காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை காலம் தொடங்க போகுது. இங்கே வந்து மரத்தோட கிளைகள்லாம் ஒயர் வந்து தட்டிகிட்டு இருக்குது. இதை சரி பண்ணி இதை சரி பண்ணி கொடுத்து சிறுவர்கள் பயன்படுத்தக்கூடிய வகையில் பராமரிக்கணுங்கிறது இந்த வேளையில் கேட்டுக்கொள்கிறேன்.
உட்கார bench எல்லாமே போயிடுச்சுங்க. அதெல்லாமே நீங்கள் பார்த்து ரெடி பண்ணி தரணும். அப்புறம் இந்த தொட்டியில் இருக்கிற தண்ணி எல்லாமே தேங்கி இருக்கிறதுனால தவளை, பாம்பு எல்லாமே வருதுங்க. அதனால் பயந்துட்டு யாரும் வரமாட்டேங்கிறாங்க. கரண்ட் கம்பி ஒயரெல்லாம் அங்கங்கே தொங்குதுங்க. நாங்கள் நிறைய தடவை கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம், யாருமே வரமாட்டேங்கிறாங்க ரெடி பண்ணுறதுக்கு. நைட்டில் இருட்டாக தான் இருக்குங்க, யார் உள்ளே இருந்தாலும் தெரியாது. அதனால் கொஞ்சம் லைட்டெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி தரணும்.
மகளிர் பாதுகாப்புக்கான மகளிர் பூங்கா இன்று மகளிர் மற்றும் குழந்தைகளுக்கு பெரும் அச்சுறுத்தலாகவே உள்ளது. கோவை மாநகராட்சி நிர்வாகம் பூங்காவை சரிவர பராமரித்து பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்பது பொதுமக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
கற்பனை லேஅவுட் மக்கள், முருகநகர் மக்கள், காந்திமா நகர் மக்கள், ராஜு நாயுடு லேஅவுட் மக்கள், கிட்டத்தட்ட 5000 மக்கள் மகளிர்கள் பயன்படுத்தக்கூடிய பூங்கா. இதை வந்து பராமரித்து கொடுத்தா பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரணும் என்பதை இந்த வேளையில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.